பெரியாரை பெரியாரை பொய்யாக பொய் தகவல் அடிப்படையில் பெரியார் மீது அவதூறை பரப்பிய சீமான் இடத்துல ஆதாரம் கேட்டோம். இது வரைக்கும் ஆதாரம்லாம் எதுவும் தரல. அவர் பத்து நாட்களுக்கு மேலாக கேட்டோம். நேரடி விவாதத்துக்கு வாங்கன்னு சொன்னோம். அவர் விவாதத்துக்கு வரேன்னாரா, அதுக்கப்புறம் வரவும் இல்லை. நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவரோட நேரடியாக ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்க வந்திருக்கிறோம். அதான் முற்றுகைன்னு சொல்லியிருக்கோம். நாங்களாம் நிற்கிறோம், வந்து ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டோம். இப்போவும் வெளியே வரல அவர். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தோழருடைய கடைக்கு ஒரு பத்து இருபது பேர் அனுப்பியிருக்கிறாரு. நாங்கள் சீமான்ட்ட என்ன சொல்கிறோம்னா, தனிப்பட்ட ஒரு தோழருடைய கடைக்கு நீங்கள் அனுப்பியிருக்கிறீங்கல்ல, அந்த வகையில் சீமானுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஏன்னா இப்பயாவது புஸ்தக கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கிறீங்க, இப்பயாவது அந்த தம்பிங்க வந்து புஸ்தகம் படிக்கட்டும், சரிங்களா? அதில் என்ன புஸ்தகம் வேணுமோ சொல்லுங்க, நானே ஃப்ரீயாக எடுத்து தரேன். குறைஞ்சபட்சம் நாங்கள் நாள் குறித்து தேதி குறித்து இடம் குறித்து வந்திருக்கிறோம். அந்த மாதிரி தைரியம் இருந்தால் நாள் தேதி இடம் குறித்து வாங்க, எங்கே வேணால் வாங்க, நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம். இது மாதிரி கோழைத்தனமாக பேடித்தனமாக சொல்லுவாங்க இல்லையா, பயந்து போய் பின்வாசல் வழியாக வர்றது, தெரியாம சொல்லாம வர்றது, பிஜேபிக்கார மாதிரி வர்றது, இந்த வேலையை தான் செஞ்சிருக்கிறார் சீமான். அதான் அது நடந்திருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது.
இப்போ சீமான் வீட்டில் இங்கே நீங்கள் போட்டோ பண்ணும்போது அங்கே பிரியாணி செஞ்சு நிர்வாகிகளுக்காக போட்டுட்டு இருக்காரு.
அவங்க சோறு திங்கிறது மட்டும் தானே வேலையை, வேற எதை பத்தி பேசியிருக்காரு? சோறு திங்கிறத பத்தி தானே பேசியிருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது. சோறு கிடைச்சா போதும், அக்கா வந்து பிரியாணி சாப்பிட்டு பாரு.
சமீபத்துல துக்ளக் ஆண்டு விழாவில் வந்து குருமூர்த்தி பேசியிருந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் புலிகள் இருந்த வரைக்கும் ட்ரக்ஸ் வந்து அவங்க கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகள் வந்து கடத்துறாங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது சம்பந்தமா சீமான்லோ அல்லது கட்சி தரப்புல இருந்தோ எந்தவித கண்டனமும் வரல. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் விடுதலை புலிக்கு எதிரானவர் சீமான்ங்க. குருமூர்த்தி வந்து விடுதலை புலிகளை போதை மருந்து கடத்தினான்னு சொன்னா என்ன பண்ணணும்? சீமான் அங்கல கோவத்தை சொல்லணும். பெரியார் அவதூறு பண்றான்னு வந்தா என்ன அர்த்தம்? குருமூர்த்தியை நோக்கி நோக்கி கேள்வி கேட்டுக்கணும்ல. குருமூர்த்தியை பார்த்தெல்லாம் கேட்க மாட்டாருங்க அவருக்கு. அவர் குருமூர்த்தி அவருக்கு குரு ஆசான். அதனால குருமூர்த்தி வந்து விடுதலை புலிகளை அவதூறா பேசுறாரு, கை கட்டி வேடிக்கை பார்க்கறாரு. பெரியாரை அவதூறு பண்ண நாங்க வந்து நின்ட்டோம்ல, நாங்க நிக்கிறோம்ல. அப்ப பிரபாகரனை விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்த என்ன பண்ணிருக்கணும்? நீங்க போய் கேட்டிருக்கணும்ல, நீங்க ஏன் கேட்கல? விடுதலை புலிலாம் முக்கியம் கிடையாது. விடுதலை புலி எவன அவமானப்படுத்தலாம், அதை பத்தி கவலை கிடையாது. அதுதான் அவருக்கு சீமானுக்கு தேவை, வேற ஒன்றும் கிடையாது. நன்றி.
Okay okay.